நான் வெளியே எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னாலே எனக்கு வந்து மோஷன் வந்துருது. ஒரு சில நாள் மோஷன் நல்லா ஃப்ரீயா போகுது, ஒரு சில நாள் மோஷன் ஃப்ரீயாவே போக மாட்டேங்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். சமீபத்துல இருபத்தெட்டு வயது இளைஞர் ஒருத்தர் வந்திருந்தாரு. டாக்டர், எனக்கு எப்ப பார்த்தாலும் வயிறுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, கேஸ் பாஸ் ஆயிட்டே இருக்கு, சாப்பிடவே முடியல, வெயிட் வந்து லாஸ் ஆயிட்டே இருக்கு. ஒரு சில நாள் மோஷன் நல்லா ஃப்ரீயா போகுது, ஒரு சில நாள் மோஷன் ஃப்ரீயாவே போக மாட்டேங்குது. எனக்கு எப்பவுமே என் மைண்டு வயிறை பத்தி மட்டுமே நினைச்சிட்டு இருக்கு. அது மட்டுமே இல்லாம நான் வெளியே எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னாலே எனக்கு வந்து மோஷன் வந்துருது. மோஷன் வருதுன்னு நான் ரெஸ்ட் ரூம்க்கு போனா வெறும் கேஸ் மட்டும்தான் பாஸ் ஆகுது. அதுவும் இல்லாம கொஞ்சோண்டு மோஷன் வர மாதிரி இருக்கு. ஏதாவது ஆபீஸ்ல ஹையர் அபிஷியலை பார்க்கணும் அப்படின்னாலோ, அல்லது பிரசன்டேஷன் பண்ணணும் அப்படின்னாலோ, அல்லது இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னாலோ, அல்லது வெளியே எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னாலோ உடனே எனக்கு வந்து மோஷன் வந்துருது. ஆனா ரெஸ்ட் ரூம் போயாச்சு அப்படின்னா அங்க கேஸ் மட்டும்தான் வருதே தவிர மோஷன் வந்து வரவே மாட்டேங்குது. இதனால என்னால அட்டன்டிவா எதுலையுமே ஒர்க் பண்ண முடியல. என்னுடைய கேரியரே ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருக்கு. என்னால எதையும் சாப்பிட முடியல. இதனால நான் வெளியே போறதே அவாய்ட் பண்ணிட்டேன். முக்கியமா பஸ்ல நான் போறதே இல்லை. எங்க போறதா இருந்தாலும் காரு அல்லது ட்ரெயின் அல்லது பிளைட் தான் நான் ப்ரிஃபர் பண்றேன். இதனால எனக்கு செலவு தான் அதிகமாகுதே தவிர என் மனசு நிம்மதியாவே இருக்க மாட்டேங்குது. டீம்ல வந்து அவுட்டிங் போவோம், எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. என்னால ஒரு ஃபுட்டை கூட டேஸ்ட் பண்ணி சாப்பிட முடியாது. ஏன்னா நாளைக்கு காலையில என்ன ஆகுமோ, நைட் என்ன ஆகுமோ அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே சொன்னாரு. அவருடைய கேஸை கம்ப்ளீட்டா நம்ம கேட்டபொழுது சின்ன வயசுல இருந்தே அவர் ரொம்ப பண கஷ்டத்துல இருந்திருக்காரு, ஏழ்மையான குடும்பத்துல இருந்திருக்காரு. அவங்க வீட்டுல அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை அடிக்கடி வரும். அதனால அவருக்கு எஜுகேஷன்ல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. இந்த மாதிரி நிறைய பண சிக்கல், பொருளாதார சிக்கல், மனச்சிக்கல் இதெல்லாம் வந்து அவருக்கு இருந்திருக்கு. இதனால என்ன ஆயிருந்திருக்கு, அவர் எப்பவுமே ஒரு பதட்டம், படபடப்பு, மனசோர்வு இதுலயே வந்து இருந்திருக்காரு. இந்த பிரச்சனையினால அவருக்கு I P S அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அந்த பிரச்சனை அவருக்கு வந்திருக்கு. அது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் தான் அப்படின்னு அவருக்கு தெரியாம இது வயிறு சம்பந்தமான பிரச்சனை, ஏதோ ஃபுட்டு தான் ஒத்துக்கல, செரிமான கோளாறு செரிமான கோளாறுன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. ஆனா அது சரியாகல. அப்புறம் அவருக்கு symptomatic and constitutional homeopathic medicines வந்து கொடுத்தோம். இப்போ அவர் வந்து ஃப்ரீயா இருக்காரு. இந்த IBS வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனப்பதட்டம், மனசோர்வு, மன அழுத்தம், சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசு பண்ணி பாக்குறது, காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறது, ஏதாவது எந்நேரமும் ஒரு விதமான கவலையிலே இருக்கிறது, ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட பயந்துடுறது, தூக்கம் இல்லாம இருக்கிறது, வெளியே எங்கேயாவது போகணும்னா பயம், யாரையாவது பார்க்கணும்னா பயம், எதிர்காலத்தை நினைச்சு பயம், பொருளாதார சிக்கல் வந்துருமோன்னு பயம், இந்த மாதிரி பயம், பதட்டம், மனச்சோர்வு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த IBS பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஒரு சிலருக்கு உணவுப் பொருட்கள்னால கூட இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் வந்து வரலாம்.
ஹெவியா ஃபுட் எடுக்கிறது, அவுட் சைட் ஃபுட் அதிகமா சாப்பிடுறது, ஸ்பைசஸ் அதிகமா சாப்பிடுறது, ஆயிலி ஃபுட் அதிகமா சாப்பிடுறது, ஜங்க் ஃபுட் அதிகமா சாப்பிடுறது, இதனால கூட ஒரு சிலருக்கு இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் வந்து வரலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஐபிஎஸ் ப்ராப்ளம் இருக்கு, வெளியே கிளம்பணும் அப்படின்னாலே மோஷன் வருது அப்படின்னாலோ அல்லது லூஸ் மோஷன் போறதும் கான்ஸ்டிபேஷனும் நாளைக்கு காலையில என்ன ஆகுமோ, நைட் என்ன ஆகுமோ அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோமியோபதி டாக்டர் கிட்ட சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம்.
டீம்ல வந்து அவுட்டிங் போவோம், எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. என்னால ஒரு ஃபுட்டை கூட டேஸ்ட் பண்ணி சாப்பிட முடியாது. ஏன்னா மாறி மாறி வந்தாலோ அல்லது வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தாலோ அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே சொன்னாரு. அவருடைய கம்ப்ளீட்டா நம்ம கேட்டபொழுது சின்ன வயசுல இருந்தே அவர் ரொம்ப பண கஷ்டத்துல இருந்திருக்காரு, ஏழ்மையான குடும்பத்துல இருந்திருக்காரு.
ஐபிஎஸ் ப்ராப்ளம் இருக்கு, வெளியே கிளம்பணும் அப்படின்னாலே மோஷன் வருது அப்படின்னாலோ அல்லது அவருக்கு எஜுகேஷன்ல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, இந்த மாதிரி நிறைய மனச்சிக்கல், பொருளாதார சிக்கல், மன சிக்கல், இதெல்லாம் வந்து அவருக்கு கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோமியோபதி டாக்டர் கிட்ட சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம்.
அவங்க வீட்டுல அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை அடிக்கடி வரும். அதனால லூஸ் மோஷன் போறதும் கான்ஸ்டிபேஷனும் மாறி மாறி வந்தாலோ அல்லது வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தாலோ கேஸ் இதனால என்ன ஆயிருந்திருக்கு, அவர் எப்பவுமே ஒரு பதட்டம், படபடப்பு, மனசோர்வு இதுலயே வந்து இருந்திருக்காரு. இந்த பிரச்சனையினால அவருக்கு ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அல்லது
ஐ ஐபிஎஸ் ப்ராப்ளம் இருக்கு, வெளியே கிளம்பணும் அப்படின்னாலே மோஷன் வருது அப்படின்னாலோ அந்த பிரச்சனை அவருக்கு வந்திருக்கு. சோ ஐபிஎஸ் பிரச்சனைக்கு ஹோமியோபதியில நல்ல மருந்துகள் வந்து உண்டு. அவருக்கு symptomatic and constitutional homeopathic treatment கொடுத்தோம். இப்போ அவரு ஃப்ரீயா இருக்காரு. பிரச்சனை இருக்கு அப்படின்னா தயங்காம நீங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோமியோ டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம். மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.